இந்தியாவுடைய மிகப்பெரிய பலம் அல்லது இந்தியாவுடைய முதுகெலும்பு அப்படி என்றால் விவசாயம் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு இளைஞர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி பார்க்க போனா அது மட்டும் அல்லாமல் ஜனநாயக நாட்டினுடைய கருத்தோடு பயணிப்பது, அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அரசியல் கட்சிகள், கட்சி தலைவர்கள், கட்சியை சார்ந்தவர்கள். ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூணாக இருப்பது ஆளுங்கட்சியை சரியான வகையில் கொண்டு செல்ல எதிர்கட்சியாக இருப்பவர்கள், அதற்கும் ஒரு படி மேலே இருப்பவர்கள், ஜனநாயக கடமை ஆற்றக்கூடிய ஜனநாயகத்தை காப்பவர்கள் யாருன்னா பத்திரிகை நண்பர்கள். இதை பத்தி ஏன் இப்ப நான் சொல்றேன்னா, ஜனநாயகம் காக்க வேண்டும், நாட்டில் ஏற்படுகின்ற பல்வேறு விஷயங்களை பேசி வேண்டும், பேசப்பட வேண்டும், அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது. ஆனா இன்னைக்கு அரசியல் தனி மனித தாக்குதலை பேசிட்டு இருக்காங்க, அதை பத்திரிகை பிரபலமாக்கி அதை வந்து நியூஸா போட்டுட்டு இருக்காங்க. அது வருந்தத்தக்க விஷயம். தனி மனித தாக்குதல், ஒரு அரசியல் தலைவரும் இன்னொரு அரசியல் தலைவரும் அவர்களை தாக்கி கொண்டு பேசுவதை செய்தியாக போடுவது என்பது ஏதோ ஒரு இடத்துல நடக்கலாம், எப்போதாவது ஒரு முறை நடக்கலாம். அது பிரதானமான விஷயமாக எடுத்து போடுவது ஒரு முக்கியமான தவறா நான் நினைக்கிறேன். போலீஸ் யூனிஃபார்ம் பின்னாடி இருக்கே, எஸ் பிரதர், அது வந்து அது ஒரு கான்செப்டுக்காக நேற்று போட்டுட்டு இருந்தேன். அதுதான் அந்த. அப்படி பார்க்க போனீங்கன்னா நீங்க நாட்டின் முன்னேற்றம் என்ன, நாட்டில் நடக்கின்ற பல்வேறு விஷயங்களை ஆளுகின்ற கட்சி பேசுவதும் எதிர்கட்சி அதை விமர்சிப்பதும் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் ஆதரிப்பதும் தவறுகளை ஆளுங்கட்சி திருத்திக் கொள்வதும் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பணியாக இருக்க வேண்டும். அதை வெளியே கொண்டு சென்று சேர்ப்பது செய்தியாளர்கள். இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, இதை பத்தியெல்லாம் இல்லை, அரசியலே இப்ப மாறி போச்சு. இவர் தலைவர் அவர் திட்டுறதும், அவர் தலைவரை இவர் திட்டுறதும், தனி மனித தாக்குதலும் இது சரி. அவங்கதான் அப்படி பேசுறாங்கன்னா பத்திரிகை கேட்கிற கேள்வி எப்படி இருக்குன்னா, அதையே கலறி விட்டு அந்த விஷயத்தையே பெருசாக்கி நியூஸ் ஆக்கிட்டு இருக்காங்க. இப்ப அரசியல்னா அப்படின்ற ஒரு ஒரு முகம் சுளிக்கும் அளவிற்கு போயிட்டு இருக்கு.
ஒரு மாநிலம் எப்படி மேம்படுகிறது, எப்படி மேம்படுத்த வேண்டும், எந்த வகையெல்லாம் முன்னேறி இருக்கிறது அல்லது பின்தங்கி இருக்கிறது, இதை விமர்சனம் செய்ய வேண்டிய மற்ற கட்சிகளும் சரி அல்லது பத்திரிகையாளர்களும் சரி, அதை பற்றிய நோக்கமோ அதை பற்றிய கேள்விகளோ விட்டுட்டு அவர் உங்களை பத்தி இப்படி பேசினாரு என்ன நினைக்கிறீங்க, இவர் பேசுனதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க, இப்படி பேசி அரசியல்னாவே ஒரு மோசமானது, அரசியல் நமக்கு வேணாம், அரசியல் எதுக்கு, அரசியல் ஒரு சாக்கடை அப்படியெல்லாம் நினைக்கிற அளவுக்கு தான், முகம் சுளிக்கும் அளவுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு. அது வருந்தத்தக்க விஷயமாக நான் பாக்குறேன். எந்த படத்தில் தற்போது நடித்து நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன் பிரதர். ராஜசேகர் பிரதர் நிறைய படங்கள் போயிட்டு இருக்கு. வெங்கடேஷ் பிரதர் வணக்கம். இளங்கோ பிரதர் வணக்கம். நிறைய படங்கள் மீன்ஸ் எப்படின்னா, இப்போ சூர்யா சார் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், கருணா சார் படம் நடிச்சிட்டு இருக்கேன், நட்டு சார் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன். இப்போ போயிட்டு இருக்கிற படங்கள், இன்னும் ஆல்ரெடி பண்ண படங்கள் நிறைய ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கு. நன்றி நண்பர்களே. நான் இப்போ சொல்லக்கூடியது ஒருவேளை உங்களுக்கு ஜாக் my VS3 வணக்கம். என்னன்னா உங்களை டிவியில் பார்க்க படங்களில் கொஞ்சம் பிஸியாக போகிறதுனால டிவி பக்கம் கொஞ்சம் ஷோஸ் கம்மியாக இருக்குது பிரதர், வேற ஒன்றும் இல்லை பிரதர். உங்கள் பார்த்ததில் மகிழ்ச்சி. Okay jack brother. இப்போ அரசியல் என்பது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கும் ஒரு விஷயமாக மக்களுடைய நலனிலும் நாட்டினுடைய மேம்பாட்டிலும் செயல்படுத்தக்கூடியது அரசியல் கட்சிகள், ஆளுபவர்கள். ஆளுபவர்கள் ஒருவேளை சரியாக செய்யும் பட்சத்தில் ஆதரிப்பது எதிர்கட்சியினுடைய வேலையாகவும், அல்லது தவறு செய்தால் விமர்சிப்பது எதிர்கட்சியின் வேலையாகவும் இருக்கும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நடுநிலையில இருந்து அதை வழிநடத்தி செல்லக்கூடிய பத்திரிகை தர்மம், பத்திரிகை என்ற ஒரு விஷயம் இன்னைக்கு அதுவும் கேலி பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது பொதுவா இப்ப தெரியுது. ஏன்னா இவர் ஒன்று சொன்னாரு அப்படின்னா சரி சொன்னாரு முடிஞ்சது விட்டுதுன்னா இல்லாம அதை பற்றி விவரமாவே ரெண்டு பேர்கிட்ட மாறி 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 அவர் அதை சொன்னாரு, உங்க தலைவர் இதை சொன்னாரு, உங்க தலைவர் சொன்னதை பதில் அவர் அதை சொல்லியிருக்காரு, உங்க கட்சியில இருக்கிறவரே இதை சொல்லி, இதை பேசுறதை விட்டுட்டு இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதை விட அரசியலில் மக்களுடைய நலன் சார்ந்த பல விஷயங்கள் என்ன நடந்திருக்கு, இந்த நாட்டின் உயர்வு எந்த அளவுக்கு வந்திருக்கு, பொருளாதாரம் எவ்வளவு உயர்ந்திருக்கு அல்லது பொருளாதாரம் எவ்வளோ பின்தங்கி இருக்கு, தொழில் எவ்வளவு முன்னேறி இருக்கு, கல்வித்தரத்தில் எப்படி உயர்ந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு போனா நல்லது. ஏன்னா பத்திரிகை என்பது ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூணாக கருதக்கூடிய ஒண்ணு. இப்போ நீங்களும் அதை வந்து ஒரு கவர்ச்சிகரமான செய்திகள் போடுவதாக ஒரு ஃபீல் பண்ற அளவுக்கு தான் இருக்கு. பேசியிருக்கலாம் பல தலைவர்கள், பல விமர்சனங்கள், பல கருத்துக்கள், ஒருமித்த கருத்து இல்லாத விஷயங்களும் சரி, அல்லது ஒருவரை சார்ந்து பேசுவதும் தவறு தான், இல்லைன்னு சொல்ல, அதை நீங்க கேட்கறது தப்பு இல்லை. ஆனா அதையே எப்ப பார்த்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா அண்மையில எல்லா நியூஸ்லயும் இதுதான் வருது. அவர் அதை சொன்னாராமே, அதுக்கு உங்க பதில் என்ன? ஏங்க உங்க பதிலுக்கு அவர் இதை சொன்னாராமே, இதுக்கு உங்க பதில் என்ன? இதை பத்தி உங்க கருத்து என்ன? இதை கேட்டு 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 என்னையா இது அப்படின்ற ஒரு சலிப்பு வரா மாதிரி தான் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கேள்விகளுக்கு ஒரு வரியில் பதிலை முடித்து விட்டு அதை மேலும் மேலும் கொண்டு போகாம, நாட்டினுடைய வளர்ச்சி இப்படி இருக்கே, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, ஆளுங்கட்சியா இருக்கிற நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க. அது சொன்ன உடனே அதை கொண்டு போய் நீங்க அது ஒருவேளை உங்களுக்கு சரியாகப்பட்டால் ரைட், இல்லை அதுல தவறுதல் இருக்குமே ஆனால் அல்லது சரியாகவே இருக்குமே ஆனால் அது எதிர்கட்சியிடம் போய் விவாதமாக வைத்து அவங்க வந்து தொழில்துறையில நம்முடைய மாநிலம் இவ்வளோ முன்னணியில இருக்குன்றாங்களே, அது நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை பத்தி பரிசீலனை பண்ணி அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க இதுல முன்னேறி இருக்கு, ஆனா அவ்வளோ முன்னேறல, இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. அது நாங்க தெரிஞ்சுக்கிட்டாலாவது நாடு முன்னேறி இருக்கா இல்லையா, பொருளாதாரம் வளர்ச்சியா வீழ்ச்சியா, விலைவாசி ஏறுமா இல்லை இப்படியே இருக்குமா, நாங்க குடும்பம் நடத்த முடியுமா, கஷ்டம் தீருமா, வாழ்க்கை உயருமான்லாம் யோசிக்கலாம். தனி மனிதன் சண்டை போட்டுக்கிறத போட்டு நியூஸ் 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 நியூஸ்ன்னு போட்டு நாட்டை பத்தி எங்களுக்கு எதுவுமே ஆல்ரெடி நமக்கு எதுவுமே தெரியாது. அரசியல் இந்தியா அமைப்பு சட்டத்துல இருக்கிறதும் நமக்கு தெரியாது. ஒரு குடிமகனுக்கு என்ன உரிமை இருக்கணும்னு தெரியாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன பணியாற்ற வேண்டும்னு நமக்கு தெரியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யணும்னு தெரியாது. ஒரு கவுன்சிலருக்கு என்ன பணி இருக்கிறதுன்னு தெரியாது. அவருக்கு என்ன உரிமை இருக்கணும்னு தெரியாது. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்கலாம், இது எதுவுமே தெரியாது ஆல்ரெடி. இப்ப அதை விட ஒரு படி மேல போய் சுத்தமா நாங்க கொஞ்சம் நெஞ்சு தெரிஞ்சது இல்ல, விலைவாசி உயருது, பால் விலை உயருது, பஸ் விலை உயருது, இது கஷ்டமா இருக்குன்னுலாம் பேசிட்டு இருந்தால இப்ப அதையும் மறக்க வச்சுட்டாங்க. எப்படின்னா, இவர் அறிக்கை விட்டார், அந்த அறிக்கைக்கு எதிர் அறிக்கை அவர் விட்டார், இந்த அறிக்கைக்கு உங்கள் பதில் என்ன, அவர் சொல்வதற்கு உங்கள் பதில் என்ன. இது வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்க, ரொம்ப கொடுமையான விஷயம். ஜனநாயக தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை தர்மத்தை காப்பாத்துங்க தயவு செஞ்சு. அடித்தட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய பொறுப்பு இருப்பது பத்திரிகைக்கு மட்டும்தான்.
ஒரு கட்சி தலைவர் அவங்க கட்சியை பத்தி நியாயமாக பேசுவதும், எதிர்கட்சிகள் அவர்களை விமர்சித்து பேசுவதும், அவங்க ரெண்டு பேருடைய கட்சி கொள்கை வேறுபாடு, காழ்ப்புணர்வு எல்லாம் இருக்கலாம். ஆனா பத்திரிகை தர்மம் என்பது எது நியாயமோ, எது சரியோ, எது தர்மமோ அதை சொல்லுவதுதான் பத்திரிகை. ஆனா இந்த பத்திரிகையை இப்போ சிண்டு முடிச்சு விட்டு அவர் அதை சொன்னார், இவர் இதை சொன்னார், இவர் சொன்னதுக்கு உங்க பதில் என்ன, அவர் அப்படி பேசுனது உங்களை பத்தி தான், இவங்க தான் சொல்லி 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 அதை ஒரு வியாபார நோக்கத்தோடு ஒரு பரபரப்பை கூட்டி மக்களை மழுங்கடிக்க செய்து மறக்கடிக்க செய்வதாக நான் கருதுறேன். தயவு செஞ்சு உங்கள் பார்த்ததில் மகிழ்ச்சி. நன்றி நண்பா, நன்றி நண்பா. இது வருந்தத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா பத்திரிகையில அதுக்காக எல்லாமே நாங்க எடுத்து போட்டுட்டு இருக்க முடியுமான்னா, நீங்க போட முடிஞ்ச விஷயங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாகவும், ஒரு சில கட்சிகள் தவறு செய்தால் திருத்திக் கொள்வதாகவும், பல அரசியல் தலைவர்கள் உத்து நோக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். உள்நோக்கத்தோடு இருப்பது தவறு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், பத்திரிகை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும், இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அனைவருமே உங்களுடைய பணியை சிறப்பாக செம்மையாக மக்களிடையே கொண்டு சேர்த்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எப்படி இருக்கிறது, நாட்டினுடைய மக்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது, இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு அசைவையும் மிக தெள்ள தெளிவாக எடுத்து கூறி மக்களை புரிய வைக்கின்ற ஒரு உயரிய சிறந்த பணியை செய்யுங்கள். இது அன்பான வேண்டுகோள். ஏன்னா இப்போ உண்மையிலே சொல்றேன், நிறைய என்னால் நியூஸ் பார்க்க முடியல. என்னால் மீன்ஸ் யாராலையும் பார்க்க முடியல. இவர் அவரை திட்டுறதும் அவர் இவர் திட்டுறதும், மேடையில் ஏறி அவர் பேசுறது அப்படியே எடுத்து போட்டு அவர் பேசுறது எடுத்து போய் இங்கே போய் கேட்டு இவர் இதை பேசினாராம், இந்த சிண்டு முடிச்சு விடுற வேலையே பெருசா போச்சு. இது சோசியல் மீடியால பண்றாங்க, அதை விடுங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு தளமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பத்திரிகை என்பது பொழுதுபோக்கு தளம் அல்ல. உள்ளதை உள்ளபடி சொல்வதற்கும் நல்லதை எடுத்து சொல்வதற்கும் பல்வேறு தவறான விஷயங்களை தோல் உரித்து காட்டுவதும் தான் பத்திரிகை தர்மம் என்று சொல்றாங்க. அப்ப அந்த பத்திரிகை தர்மத்தை காப்பதற்கு நீங்கள் முழுமையாக பாடுபடுங்கள். தயவு செய்து எங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு சென்று சேர்க்கின்ற மிக முக்கியமான பணி செய்கின்ற நீங்கள் எங்களுக்கு இது போல விஷயங்களை காட்டி மழுங்கடிக்க தலைவர் ஏறி ஒரு தலைவர் பேசுறாரு, ஒரு கட்சி நபர் பேசுறாரு, ஒரு முக்கிய பொறுப்பு வகிப்பவர் பேசுறாருன்னா அந்த தலைவரை பத்தி பேசுறதும் அதை பேசுறதும் இதை பேசுறதும் அதுக்கு அந்த அந்த பக்கத்துல இருந்து பதில் பேசுறதும் இது கொடுமையா இருக்கு. நாங்க என்னடான்னா விடிஞ்சா எங்க வாழ்க்கை எப்படி விடிய போகுது, விடிஞ்சா வாழ்க்கை எப்படி முன்னேற போகுது, நாளைய என்னுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதார வளர்ச்சியால் எனக்கு என்ன பாதிப்பு, பொருளாதார வீழ்ச்சியால் எனக்கு என்ன பாதிப்பு, வளர்ச்சியால் எனக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்குமா, வீழ்ச்சியால் எனக்கு ஏதாவது வீழ்ச்சி இருக்குமா, அப்படிலாம் நாங்கள் எதிர்பார்த்து உக்காந்துருக்கோம் ஒவ்வொரு நாளும். அதனால் தயவு கூர்ந்து அன்பு உள்ளங்களே, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கு மிகப்பெரிய பணி இருக்கிறது. உங்களை சிரம் தாழ்ந்து கேட்கிறேன். நாட்டில் உள்ள அனைத்து நன்மையையும் தீமையையும் எடுத்து சொல்லி நாட்டு மக்களுக்கு புரிய வையுங்கள், பல்வேறு கட்சிகளுக்கு புரிய வையுங்கள். இது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன் உங்கள் முன்னால. தயவு செஞ்சு இந்த சிண்டு முடிச்சு விடுறது, அதே மாதிரி அவங்க வந்து தப்பா பேசுறாங்க, இதையே போட்டு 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 அவங்களுடைய பெருமையையே பேசுறதும் அவங்கள இழிவுபடுத்திக்கிறதுமே எங்களை பார்க்கறது எங்க வேலை கிடையாது. எங்களுக்கு நாட்டின் முன்னேற்றமும் எங்களுடைய முன்னேற்றமும் இந்த எந்த வகையில் இருக்கிறதுன்னு பார்க்கறது தான் எங்களுக்கு முக்கியமா இருக்கு. அதனால அது போல விஷயங்களை போட்டு நாட்டில் இருக்கும் அனைவரையும் திருப்தி செய்ய புரிந்து கொள்ள நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று முழுசா நம்புறேன். அதனால தயவு செஞ்சு பத்திரிகை அன்பு உள்ளங்கள் அனைவரும் அந்த சீரிய பணியை ஆற்றுவீர்கள் என்று முழுமையாக நம்புகிறேன். லைவ்ல வந்து அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நண்பர்களே. இது வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். ஏன்னா இப்போ எந்த நியூஸுமே பார்க்க முடியலங்க, ரொம்ப தலைவலிக்குது. உன்னை யாரா நியூஸ் பார்க்க சொல்றதுன்னு கேட்காதீங்க. நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு போகிறோம். ஆனால் அங்கே போனால் மாற்றி மாற்றி திட்டிக்கிறதும், மாற்றி மாற்றி அறிக்கை விடுறதும், மாற்றி மாற்றி அதை பற்றி இதை பற்றி சொல்கிறதும் தான் இருக்கே தவிர நம்மளுடைய வாழ்க்கையை பற்றியோ நாட்டினுடைய முன்னேற்றமோ ஒரு தனி மனித முன்னேற்றமோ விலைவாசியை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அதனால அது கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அதே மாதிரி கேட்கிறேன். நாமும் அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும், அரசியலை பற்றி பேச வேண்டும், சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த உரிமையை மழுங்கடிக்க செய்வதற்கு காரணம் இது போல தலைவர்களினுடைய பேச்சை மட்டுமே போட்டு இவர் அவர் திட்டினார், அவர் இவர் திட்டினார், அவர் இதை பேசினார், அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க, இவர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு பதில், இதெல்லாம் கேவலமா இல்லையா, இது மட்டமா இல்லையாலாம் கேட்டு குடிச்சவர் ஆக்காம அந்த விஷயத்தெல்லாம் ஒரு ஒரு லைனில் போட்டு முடிச்சுட்டு நாட்டினுடைய பின்தங்கிய விஷயம், பொருளாதார முன்னேற்றம், விவசாயம், கல்வி, மருத்துவம், சுகாதாரம், இப்படி எல்லா வகையிலையும் நாடு எந்த அளவுக்கு இருக்குன்றத நியூஸாக போடுங்க. அதனால எங்களுக்கு அது ஒரு புரிந்து கொள்வதற்கு மிக ஏதுவாக இருக்கும். அதனால அன்பு உள்ளங்களே, பத்திரிகை தர்மங்கள் காக்கின்ற பத்திரிகையாளர் அனைவருக்குமே அன்பு கலந்த வணக்கம். நல்ல நியூஸை கொடுங்க. இந்த சண்டை போட்டுக்கிறத மட்டுமே நியூஸாக தராதீங்க தயவு செஞ்சு. நன்றி நண்பர்களே. லைவ்ல வந்த அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you so much. Thank you. Bye.